Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னா பார்த்ததையும் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மருந்து டப்பாவாக ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஃபுல்லும் வந்து நம்ம வெங்காய காட்டுக்குங்க. நம்ம வெங்காய காட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இன்னும் மருந்தே அடிக்கலை. கரெக்டாக ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் மருந்தே அடிக்கலை. இந்நேரம் வந்து 2 மருந்து அடிச்சிருக்கணும். ஏன் அடிக்கலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மழை முடிஞ்சால் அடிச்சுக்கலாம் அடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து மாற்றி மாற்றி மழைங்க. காடு பயங்கர ஈரமாக இருக்குது. அந்த ஈரத்தில் அடித்து என்ன பண்ணுறது அப்படின்னே வந்து ஒரு வாரம் டிலே ஆயிருச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான மழை. அந்த மழை தண்ணியை வந்து வெட்டி விட்டு அது 2 நாள் தண்ணி வற்றலை. இன்னுமே 4 நாளைக்கு மழை இருக்குது. மழை இருக்கிறப்ப மருந்தடித்து என்ன பண்ணுறது, கழுவிட்டு போயிடும், வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு அடிக்காமல் விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா பயிர் வந்து வேறு மாதிரிக்கு ஒரு வேரழுகல், அந்த நோய் தாக்கம் இதெல்லாம் அதிகமாக இருந்தது. சரி, மருந்தை கழுவிட்டே போனாலும் பரவாயில்ல, ஒரு மருந்து அடிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக வந்து இன்றைக்கி அடிக்குதுங்க. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து வரப்புக்கெல்லாம் மருந்து வந்து நாம் எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயரில் அடிச்சுக்குவோம். காட்டுக்குள்ளே மருந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் ஸ்ப்ரேயரில் அடிச்சுக்குவோம். தென்னங்கன்னுக்கு குருத்துக்கு மருந்து ஊற்றுறது வந்து எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயரில் தான் ஊற்றுவோம். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காடு காஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம ஸ்ப்ரேயர்லேயே அடிச்சிருக்கலாங்க. காடு பயங்கரமான ஈரம். ஆனால் அந்த ஈரத்தில் போய் எப்படி வந்து மருந்தடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு drone ஐ வர சொல்லியாச்சுங்க. அந்த தம்பி காலையிலேயே வந்துட்டாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா காட்டை சுற்றியும் போய் கூகுள் ஆண்டவரை வச்சு மேப் போட்டுக்கிட்டாருங்க. நான் செல் வந்து நார்மல் செல் தான், ஃபோனோ அல்லது வேறு எந்த ஆப்பும் வந்து அந்த செல்லில் இருக்கக்கூடாதான். அதுக்குன்னு வந்து தனியாக வந்து அந்த செல் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் அவங்க வரும்போதே வந்து அவங்களுக்கு தேவையானதோடு வந்துடுறாங்க. ஆம்னியில் வந்திருந்தாங்க. ஜென்ரேட்ரு, இது இந்த drone, இதுகெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 6 செட்டு பேட்ரி வச்சுருக்காங்கங்க. 2 பேட்ரி வந்து மாற்றுறாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 2 டேங்க் அடிக்குதுங்க. அந்த 2 டேங்க் அடிச்சதையும் பேட்ரி சேஞ்ச் பண்ணுறாங்க. இங்கே ஜெனரேட்டரில் வந்து சார்ஜ் பண்ணிக்கிறாங்கங்க. பாருங்களேன், 6 செட்டு 3 செட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு டைம் வந்து 2 போடுறாங்க. எல்லாமே சார்ஜுக்கு போட்டாங்க, போட்டுட்ருக்காங்கங்க. ஜென்ரேட்ரு, drone, மருந்து எல்லாமே கொண்டுட்டு, மருந்து வந்து நாம் சொல்கிற மருந்து நாம் வாங்கி வச்சுருந்தோம்னாலும் ஓகே. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு மருந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அடிக்கலாம் அப்படின்ட்டு. அது பார்த்தீங்க அப்படின்னா மழை, பயங்கரமான மழை. அப்புறம் வந்து இன்னும் மருந்து ஆட் பண்ணி அடிக்கணும் அப்படிங்கிறக்காக கூப்பிட்டு கடையில் சொல்லியிருந்தோம். இந்த தம்பிக்கிட்டேயே கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டாங்கங்க. மருந்து நாம் வாங்கி வச்சுருக்கணும், அவங்க வந்து அடித்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. பேட்ரி வந்து சார்ஜ் ஆகிட்டுருக்குங்க அடுத்த செட்டுக்கு.
நம்மளுக்கு இதில் வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணி எங்கே பிடிக்கணும் அப்படிங்கிற இடத்த காமிச்சிட்டோம் அப்படின்னா கலக்கறக்கு டப்பாலிருந்து பூரா அந்த தம்பியே கொண்டு வந்துட்டாங்கங்க. நம்மளை வந்து எந்த வேலைக்கும் கூப்பிடுறதில்ல. நாம் வந்து ஸ்ப்ரேயரெல்லாம் அடிச்சுது அப்படின்னா வந்து மடையில் தண்ணி எடுத்து விட்டு மடையில் தண்ணி பிடிச்சிக்கணும். இல்லைன்னா நம்ம செமந்து கொண்டு போய் உள்ளே காட்டுக்கு வந்து டேங்க்கு ஃபில் பண்ணணும். நம்மளுக்கு இப்படியெல்லாம் எந்த வேலையும் இல்லைங்க. எல்லா வேலையுமே அவங்க செஞ்சுக்கிறாங்க. இந்த ட்ரோனில் பார்த்தீங்க அப்படின்னா 4 நாசில் இருக்குங்க. அந்த 4 நாசிலில் வர மருந்து தான் வந்து ஸ்ப்ரே பண்ணுது. ஃபஸ்ட்டே வந்து எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கிறாங்கங்க. எத்தனை லிட்ரு கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 லிட்ருங்க. நம்ம பவர் ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னா 10 லிட்ரு, இது வந்து 11 லிட்ரு. மருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு முதல் மருந்தெல்லாம் வந்து 6 டேங்க் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க மருந்து கடையில். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏக்கராவுக்கு வந்து 1.5 டேங்க் அப்படின்னு கணக்கு சொல்கிறாங்கங்க. 2 டேங்கும் இல்லை, 1.5 டேங்கு. நம்மளுது பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் ஆண்டவரில் சுற்றி வந்த மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஏக்கராவுக்கு வந்து அவங்களுக்கு மேப் போட்டாங்க. 3 ஏக்கரா வந்து 5 டேங்கில் அடித்து கொடுத்தாங்கங்க. ஒரு டேங்க்குக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ட்ரோனுக்கு வந்து 500 ரூபாய்ங்க. நம்மளுது வந்து 5 டேங்கு 2500 ரூபா. 2500 ரூபா கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லைங்க. எல்லா வேலையுமே அவங்கள சார்ந்தது. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா காட்டுக்குள்ளே எந்த இடத்துல நின்னாலும் வந்து அது பைப்புக்கிட்டேயே வந்துடுதுங்க. மேனுவலாக வந்து ஆப்ரேட் பண்ணி பைப்புக்கிட்ட வந்துக்குது drone. அங்கே வந்து அவங்க ஃபில் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்கங்க. என்னென்ன மருந்து அப்படிங்கிறத வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரொம்ப லிக்விட் ஸ்டேஜில் தயிர் மாதிரி இருக்கிறதையெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி கலக்கிக்கிறாங்கங்க. நம்ம நார்மலாக வந்து ஸ்ப்ரேயரில் அடித்தோம்னாலும் கூட வந்து நம்ம தண்ணியில் கலக்கிக்குவோம். பவுட்ரெல்லாம் வந்து தண்ணியில் கலக்கி எடுத்து வச்சுக்கிறாங்க மெஷர் பண்ணி. ஃபஸ்ட்டு கலக்கி எடுத்து வச்சுட்டு எல்லாம் வந்து எது எது வேணுமோ எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் அடிக்கிறக்கே ஆரம்பிக்கிறாங்கங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேங்க்குக்கு வந்து 50 ரூபாய்ங்க. நாம் 3 ஏக்கரா அப்படின்னா 20 டேங்க்கே வருது அப்படின்னாலும் வந்து நம்மளுக்கு 1000 ரூபா வந்து அடிக்கிற கூலி வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா 2500 ரூபாய்ங்க. 1000 ரூபா வந்து வருது அப்படின்னா ஃபுல் டே வந்து நம்ம அதுக்கு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஃபுல் டே இல்லைனாலும் ஆஃப் டே கண்டிப்பாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். காலையில் வந்து அடிக்கிறக்கு அவங்க வந்தாங்கன்னா நம்ம தண்ணி பார்த்து கரெக்டாக ஊற்றணும். ஈரத்தில் வந்து பயங்கரமாக வந்து பயிருக வந்து அமுத்துவாங்கங்க. கால்லாம் எடுத்து வைக்கும்போது நம்மளது வந்து நெல் நடுற காடு அப்படிங்கிறதுனால பயங்கரமாக சேறு போகும், எடுத்து வைக்கிறதும் கஷ்டம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பயிரெல்லாம் வந்து ரொம்ப சேதாரமாகும். இதாக இருந்தால் ஓரளவுக்கு சேதாரம் கம்மிங்க. இத்தனை நாள் நாங்கள் ட்ரோனில் தான் அடித்தோமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம தோட்டத்துக்குள்ளே drone அடிக்கிறதே.
நாங்கள் வந்து சொந்தமாக அடிச்சுக்குவோம். சொந்தமாக அடிக்க முடியாத அன்னைக்கு வந்து ஆள் வச்சு அடிச்சுக்குவோம். வாடகைக்கு கூட கூப்பிட்டு அடிச்சுக்குவோம். பட் drone வந்து இதுதான் எங்களுக்குமே ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸுங்க. எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டால் நீ அடுத்த மருந்துலேருந்து இப்படியே அடிச்சுக்கலாம்ங்கிற பிளானுக்கும் வந்துட்டோங்க. குயிக்காக வந்து வேலை முடிஞ்சிருதுங்க. இன்றைக்கி வந்து மேப் போடுறதுனால கிட்டத்தட்ட 1 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. நாங்கள் அந்த தம்பி காடு ஃபுல்லும் வந்து ஒவ்வொரு வயலாக நின்று மேப் போட்டுக்கிறாங்க. அந்த மேப் வச்சு தான் அவங்க ஆப்ரேட் பண்ணிக்கிறாங்க. மேப் போடுறதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. மீதி நேரம் அப்படின்னா வந்து குயிக்காக வேலை முடிஞ்சிருங்க. நம்ம காலையில் பொதுவாகவே மருந்து வந்து குளிர்ந்த நேரத்தில் அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையிலையோ இல்லைனோ சாயந்தரமாவோ சாயந்தரம் அடிக்கிறது மிக நல்லதுங்க. நாம் ஏன் சாயந்தரம் அடிக்கலை அப்படின்னா, இப்போ இந்த மழை வந்து சாயந்தரம் டைமில் வருது, அடித்ததையும் கழுவிட்டு போயிட்டா அது வந்து ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும். நம்மளது வந்து இப்போது காலையில் அடித்தோம் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் மழை இல்லாமல் இருந்தாலே ஓரளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குங்க. அதனால தான் வந்து காலையில் அடிக்க வேண்டியதாக போச்சு. மழை காலம் இல்லை அப்படின்னா நம்ம சாயந்தரம் அடிச்சுக்கலாங்க. அது வந்து பவுட்ரு, அதுக்கு வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கிறாங்க. அது 1 லிட்ரு, அந்த டப்பா வந்து 1 லிட்ருங்க. அவர் எத்தனை டேங்க்கு அப்படிங்கன்னு வந்து மெஷர் பண்ணி அளந்து ஊற்றிக்கிறாங்க. அந்த கேன் வந்து பால் கேனு, பால் கேனில் தான் தண்ணி பிடிச்சி அவங்க கொண்டு போய் ட்ரோனுக்கு வந்து ஊற்றிக்கிறாங்கங்க. எல்லா பவுடரையும் கலக்கிட்டாங்க, மருந்தையும் கலக்கிட்டாங்க. அடுத்து ஒரு விஷயம் சொல்லணுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 1 லிட்ரு ஒரு மருந்து கொடுத்துருந்தாங்க. 1 லிட்ரு கொடுக்கும்போது வந்து அது வந்து நம்ம 40 40 போட்டு வந்து அடிக்க சொல்லியிருந்தாங்க. ஒரு டேங்க்குக்கு வந்து 40 மில்லி. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டேங்க்குக்கு வந்து 125 ஊற்றிக்கிறாங்கங்க. 125. ஆனால் வந்து 6 டேங்க்கில் 5 டேங்க்லேயே முடிச்சிட்டாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 600 மில்லி 400 மில்லி மருந்து வந்து மிச்சம் ஆகுதுங்க. மருந்து காஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு 500 ரூபா இல்லை ஒரு 600 ரூபாய்க்கு வந்து மருந்து காஸ்ட்டும் வந்து கம்மியாகுங்க. நம்ம மேனுவலாக அடிக்கிறதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த மருந்து காஸ்ட்டே வந்து கம்மியாகுதுங்க. ஒரு குறைஞ்சது 500 ரூபாயாவது வந்து கம்மியாகும். ஏன் அப்படின்னா இது டேங்க் வந்து கம்மியாகுது இல்லைங்களா. நம்ம டேங்க் வந்து அதிகமாக அடிக்கிறோம், இவங்க வந்து டேங்க் கம்மியாக அடிக்கிறாங்க. அதனால வந்து மருந்தும் வந்து கம்மியாகுது. இது என்ன அப்படின்னா தூக்கி வச்சு எல்லாம் செக் பண்ணிக்கிட்டாங்கங்க. காலையில் வந்து களைக்கொல்லி அடிச்சுட்டு வந்தாங்களாம். அதனால வந்து டேங்க் எல்லாம் கழுவிக்கிறாங்க. நல்லாவே சேஃப்டியாகவே வந்து நம்மளுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்கங்க. அந்த விஷயத்தில் பார்த்தா ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம் ஒன்று தாங்க. அந்த தம்பி ஒரே தம்பி தான் வந்திருந்தாங்க. அந்த தம்பியே வந்து எல்லா வேலையும் தண்ணி பிடிச்சி தர்றதா பிடிச்சி தர்றதான்னு நான் தான் கேட்டு பிடிச்சி தந்தேங்க. அந்த தம்பியே வந்து எல்லாம் பிடிச்சி எல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கேனில் தான் வந்து மருந்து மெஷர் பண்ணதும் தண்ணியும் வந்து அது 11 லிட்ரு பிடிச்சி அப்படியே வந்து ஊற்றியாச்சுங்க.
தண்ணி வந்து முதல்ல களைக்கொல்லி அடித்ததுனால வெறும் தண்ணி ஊற்றி அந்த ட்ரோனை கழுவிட்டு அப்புறம் ஊற்றணும் அப்படிங்கிறக்காக பச்சை தண்ணி பிடிக்கிறதுக்கு போயிட்டாங்கங்க அந்த தம்பி. இதில் மொத்தமாகவே 4 நாசில் இருக்குது. 2 பேட்ரி போட்டுக்கிறாங்க. 2 டேங்க் அடிச்சு அப்படின்னா பேட்ரி அப்பப்போ சேஞ்ச் பண்ணிக்கிறாங்கங்க. இந்த drone வந்து நல்லா தூக்கக்கூடிய வெயிட்டில் தாங்க இருக்குது. அந்த தம்பி ஈஸியாகவே தூக்கிடுறாங்க பாருங்க. தூக்கி கீழே கழுவியும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு தான் நம்ம மருந்து ஊற்றுனாங்க. அந்த தம்பி உள்ள மேப் போடுறதுக்கு நம்ம தோட்டத்துக்குள்ளே போயிட்டு வந்தாங்கங்க. மண் எந்த அளவுக்கு காலில் இருக்குன்னு பாருங்க. பயங்கரமான சேரும் சகதிங்க. நெல்லுங்காட்டுக்கு எவ்வளவு சேறு இருக்கும் அந்த அளவுக்கு இருக்குது. இத்தனைக்கு வந்து ஜிங்க் சல்பேட் கரைச்சி விடிச்சுங்க மொதல் உரத்துக்கு. இருந்தாலும் வந்து அந்த காடு வந்து இன்னும் இருக்குங்கிறதே வரலைங்க. ஃபில் பண்ணிக்கிறாங்க. அது ஃபுல்லுமே வந்து அந்த கெப்பாசிட்டியே வந்து 11 லிட்ரு. அந்த 11 லிட்ரு வந்து ஃபில் பண்ணிக்கிறாங்க. மருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கும்போது அந்த தண்ணி படுறது வந்து ரொம்ப லைட்டாக இருக்குங்க. இதில் வந்து அந்த இதெல்லாம் போட்டுக்கிறதுனால மருந்தும் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அந்த வெங்காய பயித்தில் பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரம் உள்ளே போய் பார்த்தாங்க, டாட் டாட் டாட்டாக ஒயிட் கலரில் இருக்குது. மருந்தோட திக்னஸ் அதிகம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அந்த நாசிலுங்க. இங்கேயே ஆப்ரேட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. எல்லா நாசில்லையும் வந்து மருந்து வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிறாங்க. எல்லாமே அந்த செல்லை தாங்க ஆப்ரேட் பண்ணுறது. எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக வந்து அதுவே போகுதுங்க. நம்ம இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்ட் கரண்ட் மரமோ அல்லது நம்ம வீட்டை சுற்றியும் வேறு நாங்கள் சுத்துக்கால் தென்னை மரம் வச்சுருக்கோம். அந்த தென்னை மரத்துக்குள்ளே எல்லாம் இருக்கிற வெங்காய பயித்துக்கு வந்து நம்ம மருந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து மேனுவலாகவும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. பாருங்கள், செக் பண்ணுறாங்க. அந்த நாசில் ஏதாச்சும் அடப்பு இருக்கா, அடப்பு இருந்தால் வந்து சரி பண்ணிக்கிறக்காக வந்து அதை செக் பண்ணிகிட்ருக்காங்கங்க.
விவசாயத்தை பொறுத்த வரைக்குங்க ஆள் கிடைக்கிறது ரொம்ப வந்து ஒரு டிமாண்டான விஷயம் ஆகிப்போச்சு. அது மீறி ஆள் கிடைச்சாலும் வந்து நாம் சொல்கிற டைமிங்க்கு வந்து அவங்க வேலை செஞ்சு தரதில்ல, அவங்க டைமிங் வந்து நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதில்ல. மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நேரத்தில் வந்து அடிக்கணும். நம்ம குளிர்ந்த நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்கனாலேயே அடிக்க முடியல, வேலைக்கு வரவங்க எங்கெங்கே வருவாங்க? இப்படி ஏதாவது வந்து புதுசு புதுசாக வந்தால் தான் வந்து நாம் அடுத்த கட்டத்துக்கே விவசாயம் போகும்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அந்த தம்பி வந்து மருந்து ஃபில் பண்ணதையும் வந்து காட்டுக்குள்ளே போயிடுறாங்கங்க. அங்கே போய் வந்து மேப் செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஓரம் பாரமெல்லாம் போகும்போது வந்து ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா வந்து அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணி மேனுவலாக கைட் பண்ணி அந்த நேர் இருக்கிற இதுக்கு வந்து அடிக்கிறாங்கங்க. உள்ளே என்ட்ரு ஆயிடுச்சு. அடுத்த டேங்க்குக்கு வந்து ஊற்றி வச்சுக்கிறாங்கங்க. மருந்தை ஊற்றிட்டு அந்த தம்பி வந்து காட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. Drone வந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்களேன். அது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து மருந்து வந்து வெளியே வருதுங்க. நாம் வந்து உள்ளே நின்றுக்கிட்டு இருந்தோம்னாவே நம்மளுக்கு வந்து அந்த காற்றும் அந்த மருந்து ஸ்ப்ரே ஆகிற அந்த ஈரப்பதமும் வந்து நம்மக்கிட்ட அடிக்குதுங்க. நல்லா ஃபோர்ஸாகவே அடிக்குது. கண்டிப்பாக வந்து எல்லா பயித்துக்கும் வந்து ஸ்ப்ரே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த திசையில் வந்து நம்ம பாத்தி ஓட்டியிருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் வர மாதிரிக்கு விடுறாங்கங்க. ஒரு சிறகுக்கு பார்த்தீங்கன்னா 2 டைம் போய் வருது. இந்த வாய்க்காலில் ஒரு பக்கமும் அந்த வாய்க்காலில் ஒரு பக்கமும் போய் வருது. வாய்க்கால் ஒட்டி இருக்கிற வரப்பில் வந்து போய் வருது. ஒரு சிறகுக்குள்ளே 2 டைம் போய் வரும்போது வந்து கண்டிப்பாக எல்லா பக்கமுமே மருந்து ஸ்ப்ரே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்மளதில் வந்து இந்த மாமரம் தென்னை மரம் அங்கங்கே அங்கங்கே இல்லாமல் இருந்திருந்தால் அவங்களுக்கு வந்து அடிக்கிறதுக்கு இன்னுமே ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளது மாமரம் தென்னை மரங்க. அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எடக்கன் போட்ட அந்த தென்னங்கன்னுங்க ஃபுல்லும் அந்த தம்பி வந்து தோட்டத்துக்குள்ளேயே நின்றுக்கிட்டு வந்து மேனுவலாக ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏதாவது மரத்தில் மோதிரும், அடுத்தது வந்து அந்த நேர் வந்து அடிக்காமல் விட்டுட்டு அந்த நேர் நோவு விளங்காது அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த தம்பி தோட்டத்துக்குள்ளேயே நின்னாங்கங்க. நம்ம வீட்டு வாண்டு பாருங்க பயந்துக்குச்சு, மாமரத்தில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காருங்க. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியோ மருந்தோ வந்து நம்ம காட்டுக்குள்ளே கொண்டு போய் ஊற்ற வேண்டியதாக இல்லைங்க. நம்ம பைப்புக்கிட்ட எங்கே மருந்து வச்சுருக்காங்களோ அங்கேயே போயிடுது. அங்கே போய் வந்து அந்த தம்பி வந்து ஃபில் பண்ணிக்கிறாங்க. லாஸ்ட்டாக வந்து எல்லாமே அடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாருங்கள், அதோடு திரும்பிருச்சு இல்லைங்களா. இந்த ஓரத்துக்கு வரைக்கும் இந்த லாஸ்ட்டு வரைக்கும் வந்து அந்த drone வரல. அந்த சுற்றியும் அடிச்சிருக்கிறதுக்கு வந்து நீ ஏதாச்சும் கேப் இருக்குமா என்னன்னு தெரில அப்படிங்கிறக்காக லாஸ்ட்டில் வந்து ஒரு அவுட்லைன் போட்டு ஃபுல்லும் காடு ஃபுல்லும் வந்து ஒரு சுற்று சுற்றுதுங்க. நம்மளது ரோட்டுக்கு இந்த சைடு இருக்கிறது வந்து அடிச்சுட்டு அதை ரெண்டாவது இருக்கா சுற்றுக்காலில் இருக்கிறதுக்கு பூரா ஒரு ரவுண்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த சைடு இருக்கிற காட்டுக்கு போனாங்கங்க. விசாக்குட்டி இன்னைக்கு பயங்கர என்தூ ஆயிட்டாருங்க. பயங்கரமாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னன்னு தலைவருக்கு புரியல, இருந்தாலும் வந்து என்னமோ பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. நாம் வந்து இது வரைக்கும் வந்து இப்படி அடித்ததில்லை அப்படிங்கிறதுனால ஏதாவது அது மோதிருமா இல்லை நம்ம மேலே அடித்து விட்டுருமா அப்படிங்கிற பயத்திலேயே இருக்காருங்க. பாருங்களேன், அது லாஸ்ட் வரைக்கும் போகலை பாருங்க. எதுக்காக அப்படின்னா அந்த தென்னை மரமெல்லாம் இருக்கிறதுனால ஏதாச்சும் மோதிரும் அப்படிங்கிறக்காக வந்து அதோடவே திருப்பிக்கிட்டாங்க. லாஸ்ட்டாக சுற்றி வாரது வந்து பவுண்ட்ரி ஃபுல்லும் போட்டு அந்த இதில் கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணிக்கிறாங்கங்க. சிஸ்டமேட்டிக்காக வந்து அதுவே போய்க்குதுங்க. இப்படி வந்து எந்த இடையில வந்து எந்த அதுக்கு ஒரு இதுவும் இல்லை அப்படின்னா அதுவே வந்து போய் வந்துக்குது திரும்பி திரும்பி. அந்த நம்ம நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா கரண்டு மரம் வேறீங்க. அந்த நேர் வந்து லைன் போகுது. அந்த கரண்டு மரத்துலக்கு இது மோதிருமேனுமோ அப்படிங்கிறக்காக வந்து அந்த தம்பி உள்ளேயே இருக்கிறாங்க. அவங்களும் வந்து மேனுவலாக வந்து இன்னமும் ஆப்ரேட் பண்ணுறாங்கங்க. பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் இருந்தது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இப்போவே விட்டுருக்காங்க பாருங்கள். எல்லாமே வந்து அந்த செல்லில் இருக்கிற கண்ட்ரோல் தானுங்க. அந்த கூகுள் மேப் போட்ட கூகுள் ஆண்டவரோட இதுதாங்க.
மருந்து தீந்துருச்சு. அந்த பைப்புக்கு பக்கத்தால் நம்ம காம்பவுண்டுக்கு இந்த சைடு ஒரு பைப் இருக்குங்க. அந்த பைப் நேர் வந்து இறக்கிக்கிட்டாங்க. இறக்கி அங்கே தண்ணி பிடிச்சி அங்கே ஊற்றிக்கிட்டாங்கங்க. ஊற்றிட்டு பேட்ரி சேஞ்ச் பண்ணிக்கிறாங்கங்க. 2 டேங்க்குக்கு ஒருக்கா கண்டிப்பாக பேட்ரி செக் பண்ணுறாங்க, சேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த 2 பேட்டரியும் சார்ஜிங் யூனிட்டில் போட்டுட்டு அந்த 2 பேட்டரியும் கொண்டு வந்து மாற்றிக்கிறாங்கங்க. நம்மளது 5 டேங்க்கு தான் அப்படிங்கிறதுனால பிரச்சனை இல்லை, அது சார்ஜ் ஆயிக்கும் போலைங்க அதுக்குள்ளே. அவ்வளோதாங்க, மருந்து ஊற்றியாச்சு, அடிக்கிறக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, எந்த நேர் விட்டுட்டு வந்ததோ அதே இடத்துக்கு போய்க்குதுங்க. அது எந்த நேர் வந்து அந்த அடிக்கடிக்க வந்து மருந்தோ அல்லது தண்ணியோ தீந்துருச்சோ அந்த இடத்துக்கே வந்து நாசில் செக் பண்ணுறாங்கங்க. அதனால தான் மருந்து வேஸ்ட் ஆகுது. அதே இடத்துக்கு அது போய்க்குதுங்க. எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அந்த வெங்காய பயிர் ஆடுதுன்னு பாருங்களேன். பயிருக்கு அப்படியே வந்து சாயுதுங்க. அப்படின்னா அவ்வளோ காற்று ஃபோர்ஸாக இருக்கங்காட்டி தான் நான் வந்து சாயுது.
இவ்வளோதாங்க. வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீட்டுக்கு கிளம்பலாமாங்க? பாய் பாய்.